ஹாய் வீவர்ஸ், ரேவதியை அடிக்க கை ஓங்கிய பாட்டி நடந்தது என்ன, வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? பாட்டி ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. எல்லாமே வரவேற்றதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி பேசுகிறாங்க, அசிங்கமாக பாட்டியை பேசுகிறாங்க. அதுக்கு ரேவதி வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரேவதி வந்து பாட்டியோட பேரனை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. பாட்டியோட பேரன்னு வந்துடுறாங்க. இளையராஜா வந்து வந்ததுக்கப்புறம் செம்மையாக வந்து விறுவிறுப்பாக வந்து கதைக்களம் போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ராஜராஜனை வந்து பற்றி வந்து குடும்பத்தை பற்றி வந்து தப்பாக போய் போலீஸ் பேசுகிறாரு. அதனால போலீஸவே அடிக்க கை வாங்கி போலீஸவே அடிச்சிடறாரு ராஜராஜன். போலீஸ் வந்து ராஜராஜன் வந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிறாரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து செம்மையாக இருக்க போதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த யாக பூஜை நடக்காம சரி செய்வதற்காக தான் வந்து ராஜராஜன் வந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் யாரோட திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்க ஒருத்தவங்களோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்களோட திட்டமும், அது மட்டும் இல்லாமல் வந்து சிவனாண்டியோட செம்மையான பிளான் சொல்லி சொல்கிறாங்க. சிவனாண்டி சந்திரகலாவும் சேர்ந்து தான் வந்து இந்த பிளானை போட்டிருக்காங்க. எப்படி இந்த யாக பூஜை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சிவனாண்டி யோசிச்சு முடிவு பண்ணி வந்து இந்த திட்டத்தெல்லாம் சதி பண்ணணும், இவங்க எப்படியாவது இந்த குடும்பத்தை வந்து கதற வைக்கணும், முதல் முறையாக அதை வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி வந்து இது மாதிரி பண்ணிடுவாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடக்க போகுதுன்னா கார்த்திகிட்ட வந்து எல்லா கூட ஊரில் இருக்க எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து சந்திரகலா வந்து கொஞ்சம் டவுட் ஆயிடுது. சந்திரகலா இவனுக்கும் இந்த ஊர்க்காரங்களுக்கு என்ன ஒரு இது இருக்கும், என்ன இருக்குது, இவங்கிட்ட போய் பேசியிருக்காங்கன்னு சொல்லி சந்திரகலா வந்து அவங்களோட போய் போய் கேட்பாங்க. யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க? இந்த டிரைவரோட ராஜாட்ட பேசியிருக்கீங்க. யார் டிரைவர் ராஜாவா? அவர் தானே இந்த தாத்தாவோட பேரே என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் தாத்தாவோட பேரன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன கிளாஸ் சட்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது அதான் வேட்டி சட்டை போட்டிருந்தாரு, எவ்வளோ ஒரு கெத்தாக வேட்டி சட்டை போட்டுருந்தாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது வேகமாக போய் சந்திரகலா பார்ப்பாங்க. அப்புறம் வந்து கார்த்திக் வந்து அந்த சைடு போயிடுவார். இதுதான் நடக்க போகுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டிக்கிட்ட வந்து ரேவதி சொல்ல போகிறாங்க, பாட்டி நீங்கள் அம்மா பேசலாம் எதுவும் நினச்சிக்காதீங்க பாட்டி, ஏன்னா அம்மா அம்மாவே எனக்கு வந்து பிடிக்காத வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க, நானே வந்து அதை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் பாட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் ரேவதி இப்படிலாம் சொல்லி சொல்கிறா, உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீ ஏன் சொல்கிற? ஆனால் வந்து கார்த்தி எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அந்த தம்பி வந்து ரொம்ப நல்லவன் சொல்கிறாங்க. பாட்டி உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது பாட்டி, நீங்கள் வந்து தெரியாமல் பேசாதீங்க பாட்டி, ஏன்னோ எங்களோட அம்மாவோட பணத்துக்காகவும் என்னோட எனக்கு என்ன என் மேலே ஆசைப்பட்டு தான் பாட்டி வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ரொம்ப வந்து கெட்டவன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ரேவதி உனக்கு வந்து அவனை பற்றி தெரியாத ரேவதி, அவன் இல்லைன்னா நீங்கள் உங்களோட குடும்பமே வந்து இப்போ வந்து இங்கே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் ரேவதி வந்து என்ன பாட்டி சொல்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க, அவனை வந்து நீங்கள் நியாயப்படுத்தி பேசுகிறீங்களான்னு சொல்லி சொல்லும்போது நியாயப்படுத்தி பேசலை, அவன் தான் வந்து நான் உன்னோட அத்தை பையன் உன்னோட பேரன்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் பாட்டி? அவன் தானே இப்போ அவர் தானே பாட்டி சொன்னீங்க, இப்போ என்ன பாட்டி அப்படியே மாற்றி சொல்கிறீங்க? இல்லை ரேவதி, நான் உன்கிட்ட வந்து உன் போய் சொன்னேன், ஆனால் வந்து கார்த்தி தான் வந்து அந்த ராஜா தான் வந்து உங்களோட அத்தை பையன் என்னோட பேரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் ரா அதிர்ச்சி ஆகுறாங்க ரேவதி. அதுக்கப்புறம் வந்து பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து அவங்க கூட நீ சேர்ந்து வாழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னு சொல்லி மறுக்கும்போது வந்து பாட்டி ரேவதியை கை அடிக்க கை ஓங்கிறாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.